செந்திரு வடிவமும் சுந்தர வதனமும் செம்மலர்கருணை விழியும் சுத்த திருநீற்றுடன் சித்திரம் மலர்ந்ததென தெய்வீகம் பூத்த நகையும். செந்திரு வடிவமும் சுந்தர வதனமும் செம்மலரு கருணை விழியும் சுத்த திருநீற்றுடன் சித்திரம் மலர்ந்ததென தெய்வீகம் பூத்த நகையும். செந்தனை மணம் கமழ் செஞ்சொலிசை தந்திடும் செந்தமிழ் களஞ்சியமதாய். சிந்தனை மணம் கமழ் செஞ்சொலிசை தந்திடும் செந்தமிழ் களஞ்சியமதாய். தந்தனதனந்தவன சந்தத முழங்கிடும் சந்தனடை என்றும் மறவேன். கந்தனை தினம் தினம் கொஞ்சி மகிழ்கின்ற மென் கஞ்சமலர் செஞ்சரணனே. கந்தனை தினம் தினம் கொஞ்சி மகிழ்கின்ற மென் கஞ்சமலர் செஞ்சரணனே. கருணை மிகு காங்கேய நல்லூரின் திருமுருக கிருப ஆனந்த குருவே. கருணை மிகு காங்கேய நல்லூரின் திருமுருக கிருபானந்த குருவே. முந்து தமிழ் மாலையால் முருகு தமிழ்மேனியோய் முது புலமை தமிழ் நிலையமே. முந்து தமிழ் மாலையால் முருகு தமிழ்மேனியோய் முது புலமை தமிழ் நிலையமே. மொழி புகழும் அடியவர்கள் முருகன் அருள் பெற உலகு முழு நிறைவு பெற அருள்கவே. உன் மொழி புகழும் அடியவர்கள் முருகன் அருள் பெற உலகு முழு நிறைவு பெற அருள்கவே. கோயிலிலே கடவுளில்லை என்று சொன்ன கூட்டமெல்லாம், கோயிலிலே கடவுளில்லை என்று சொன்ன கூட்டமெல்லாம் குடமுழுக்கு விழா செய்தார் குருவருளேல் ஐயனே நின் குருவருளால் ஐயனே நின். கோயிலிலே கடவுளில்லை என்று சொன்ன கூட்டமெல்லாம் குடமுழுக்கு விழா செய்தார் குருவருளால் ஐயனே நின். வாயிலிலே காத்திருந்தார் வானமுத சொல்மழையை வாரி வாரி மாந்துதற்கு பார்த்திருந்தார் உண்மை என்றும். தாயினிலும் மேலான தாயாய் வந்தீர் தமிழகத்தில் தவப்பயனே தமிழ்கடலே தத்துவமே. சேயினிலும் சேயான எம்மை விட்டு திரு முருகன் திருவடியில் சேர்ந்திட்டீரோ.
கந்த வேளை தினம் கருதி வழி நின்றீர், காமவேளை உந்தன் கண்மலரில் வென்றீர். கந்த வேளை தினம் கருதி வழி நின்றீர், காமவேளை உந்தன் கண்மலரில் வென்றீர். எந்த வேளையும் தமிழினிய கனி தந்தீர், இதற்காகவே எந்த இக உலகம் வந்தீர். பந்த முளமானிடரு பாவமதை போக்கி பண்பட்ட நெஞ்சிலே பக்தி நீர் தேக்கி சந்ததம் செந்தமிழ் சுவை தந்த கனியே செந்தேன் சொல் மழை பொழிய யாருண்டு இனியே. செந்தேன் சொல் மழை பொழிய யாருண்டு இனியே.